அனைவருக்கும் வணக்கம். kannitamil padasalaiக்கு உங்களை வரவேற்பதில் அகமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு இயல் 4 உள்ள இலக்கண பகுதியான உள்ளுறை உவமத்தை பற்றி பார்க்கலாம். கவிஞர் தான் கூற கருதிய பொருளை வெளிப்படையாக கூறாமல் அகமாந்தரின் மன உணர்வுகளை கருப்பொருள்கள் மூலம் ஓமைப்படுத்தியதை உள்ளுறை உவமம், அதாவது ஓமை என்று சொல்லலாம். அதாவது கவிஞர் நேரடியாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை வெளிப்படையாம சொல்லாம அகமாந்தர்களுடைய மன உணர்வுகளை கருப்பொருள்கள் மூலமாக அது ஓமைப்படுத்தியதை தான் உள்ளுறை உவமம் என்று சொல்லலாம். உள்ளுறை உவமம் என்று சொல்லலாம். உள்ளுறை உவமம் என்பது இலக்கியத்திற்கே உரிய ஒப்பற்ற நெறி என்று சொல்லலாம். இலக்கியத்திற்கே உரிய ஒப்பற்ற நெறி எது அப்படின்னா அதுதான் உள்ளுறை உவமம். உள்ளுறை உவமம் இதெல்லாம் வினாக்கள் கட்டாயம் கேட்கலாம். அன்பிற்கு ஆட்படும் தலைவன் தலைவியரின் எண்ணங்களை சொற்களால் வெளிப்படுத்தாமல் நாகரிகமாக மறைத்து கூறுவதற்காக அமைத்து கொள்ளும் வடிவம்தான் இது என்று சொல்லலாம். பாருங்க, அன்பிற்கு ஆட்படக்கூடிய தலைவன் தலைவியினுடைய எண்ணங்களை சொற்களால் வெளிப்படுத்தாமல் நாகரிகமாக மறைத்து சொல்லக்கூடிய உத்திக்கு பேர் தான் இந்த உள்ளுறை உவமம் என்று சொல்லலாம். இலக்கியங்களில் காணப்படும் கருப்பொருள்களின் காட்சி இயற்கை புனைந்துரைகளாக மட்டும் நின்றுவிடாமல் பாடல்களில் இடம்பெறும் மாந்தர்களின் உள்ளத்திலும் உணர்வுகளின் குறிப்பு பொருளாகவும் இந்த உள்ளுரை இடம்பெறுகிறது. இலக்கியத்தில் சொல்லக்கூடிய கருப்பொருள்களுடைய காட்சி இயற்கை புனைந்துரைகளை அந்த இயற்கையோடு நின்று விடாமல் பாடல்களின் மூலமாக மாந்தர்களுடைய உள்ளத்தில் எழக்கூடிய உணர்வுகளை குறிப்பாக சொல்லக்கூடிய முறைக்கு பேர் தான் இந்த உள்ளுரை அப்படின்னு சொல்லலாம். ஓவியம், சிற்பம் முதலிய நுண்கலைகளிலும் குறிப்பு பொருள்கள் இருக்கிறது. ஓவியம், சிற்பம் போன்ற இந்த மாதிரி நுண்கலைகள் இருக்கு இல்லையா, அதுலேயும் இந்த மாதிரி குறிப்பு பொருளை குறிப்பாக ஏதேனும் பொருளை வைத்து சொல்லியிருப்பாங்க. அப்படி ஆனாலும் அவை எல்லாருக்கும் எல்லா காலத்திலும் விளங்கக்கூடியதா என்று சொல்ல முடியாது. அது ஒரு சில காலங்கள் இருக்கும் ஓவியங்கள், அடுத்த காலத்தில் அது மறைந்து கூட போகலாம். சிற்பங்களும் இருக்கும், இந்த காலத்தில் சொல்லக்கூடிய செய்திகள் ஒரு காலத்தில் அது மறைந்து கூட போகலாம். ஆனால் கவிதைகளில் உள்ள இந்த குறிப்பு பொருள்கள் என்பது காலத்தையும் கடந்து நிற்கக்கூடிய ஆற்றலை பெற்றதாகும். எந்த காலத்திலையும் இலக்கியத்தை எடுத்து படித்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய குறிப்பு பொருளை அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே கருப்பொருள் கொண்டு விளக்கப்படும் குறிப்பு பொருளாகிய உள்ளுறை உவமம் இத்தமிழ் இலக்கியத்தின் நேரிய இனிய நாகரிக வழியாக காணப்படுகிறது. அதாவது இந்த கருப்பொருள்கள் மூலமாக விளக்கக்கூடிய குறிப்பு பொருளை இந்த உள்ளுறை உவமத்தை தமிழ் இலக்கியத்தினுடைய நேரிய இனிய நாகரிக வழி என்று சொல்லிவிடலாம். இப்படி கூட வினாக்கள் கேட்கலாம். தமிழ் இலக்கியத்தின் நேரிய இனிய நாகரிக வழியாக இடம்பெறுவது எது? உள்ளுறை உவமம். இந்த வினாவையும் கேட்கலாம், பார்த்துங்க. அதே போல் இந்த உள்ளுறை உவமத்தை எவ்வளவு நேர்த்தியாக மறைத்து சொல்லுகிறார்கள் அப்படிங்கிறது அடுத்த பகுதியில். அதுக்கு முன்னாடி இந்த பெட்டி செய்தியை பார்த்துட்டு போயிடுவோம். இந்த உள்ளுறை என்பது வினை பயன் போன்ற அடிப்படைகள் தோன்றும் குறியீடுகளை கொண்டு உருவாக்கலாம். இதை கேட்கலாம். உள்ளுறை என்பது எதன் அடிப்படையில் தோன்றும் அப்படின்னு வினாக்கள் கேட்கலாம். வினை பயன் போன்ற அடிப்படையில் இது தோன்றும், குறியீடுகளை கொண்டு இந்த உருவாக்கக்கூடியதான் இந்த உள்ளுறை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி, ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க அகப்பாடல். அதில் பாருங்களேன், தோழிக்கு சொல்வது போல தலைவி மறைந்து நிற்கக்கூடிய தலைவனுக்கு சொல்வதாக, தோழிக்கு சொல்வது போல தலைவி மறைந்து நிற்கும் தலைவனுக்கு சொல்வதாக ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க, பாடியதாக இந்த பாடலில் உள்ளுறை உவமம் அமைந்திருப்பதை நாம் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஈயல் புற்றத்து ஈரம் புறத்து இருத்த குறும்பி வல்சி பெருங்கை ஏற்றை தூங்குதோள் துதிய வல்லுகிர் கதுவலின் பாம்பு மதன் அழியும் பானாட் கங்குல் அப்படின்றான் அகப்பாடல். பானாட் கங்குல் அப்படின்றான். இதில் என்ன பாட்டு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்க, ஒரு சிறப்பான கருத்து. ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு புற்று இருக்குது. புற்றுல வந்து ஒரு கரடி கையை உள்ளே விட்டுட்டு இருக்குது. பக்கத்தில் ஒரு பாம்பு இருக்குது. அந்த பாம்பு வந்து பக்கத்தில் அது கடி வாங்கிட்டு இருக்குது அந்த பாம்பு. இது என்ன செய்தி அப்படிங்கிறது அந்த பாட்டு. இதில் என்ன சொல்கிறாங்கனாக்க, தலைவன் வந்து பிறர் அறியாமல் தலைவியை சந்திக்க இரவு நேரத்தில் வர்றான். தலைவன் வந்து என்ன பண்ணுறான், இரவு நேரத்தில் தலைவியை சந்திக்க யாரும் அறியல, அவன் மட்டும் வந்து பார்க்கறான், யாருக்கும் தெரியல. அந்த வேளையில் பசியோட ஒரு கரடி ஒன்று அங்கேயும் இங்கேயும் அப்படியே அலைப்பாஞ்சிட்டு இருக்குது. ஈசல்கள் நிறைந்த புற்றுல கையை விட்டு பார்க்குது, ஏதாவது கிடைக்குமா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு. அந்த ஈசல் புற்றில் வந்து படுத்திருக்கிறதா ஒரு பெரிய பாம்பு. அந்த பாம்புனை அறியாமல் கரடி என்ன பண்ணதான், அது தெரியல, அங்கே தான் பாம்பு இருக்குன்னு தெரியல. உடனே கையை உள்ளே விட்டோடனே அந்த பாம்பினுடைய மேலே அந்த கரடியோட நகங்கள் வந்து பட்டிடுச்சான். அதை பட்ட உடனே பாம்பு வந்து வலியால் துடிக்குது, ஐயோ அப்படின்னு. அந்த நகம் கூர்மையாக இருக்குது. அது நேராக போய் பாம்போட உடம்புல பட்ட உடனே அதுக்கு ரொம்ப வலி தாங்க முடியல.
துன்பத்தையும் காட்டப்படுகிறது. கரடி பசியால் அந்த இரவு நேரத்தில் அங்கங்கே அப்படியே போயிட்டுருக்குது. அந்த நேரத்தில் அப்படி பசியில் துடிச்சிட்ருக்கிற அந்த கரடி வந்து என்ன பண்ணுதான், ஓடி போய் அந்த புற்றுல கையை விடுது. அதை ஈசல் இருக்குன்னு பார்க்குது, அங்கே இல்லை. உடனே அந்த இடத்துல பாம்பு உள்ளே இருந்திருக்கு. உடனே அந்த கையை என்ன பண்ணுது பாருங்கள், அந்த பாம்பு மேலே பட்ட உடனே அந்த கூர்மையான நகங்களெல்லாம் அதை பட்ட உடனே வழியில் துடிக்கிறதே. ஈயல் புற்றத்து, அதை ஈசல் புற்றுக்குள்ளே இருக்கும்னு ஈரம் புறத்திருத்த குறும்பி வல்சி பெருங்கை ஏற்றை தூங்குதோல் துதிய வல்லுகிர் கதுவிலின் பாம்பு பதன் அழியும் பானாட் கங்குல் அப்படின்றாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, அதனுடைய பெருங்கை வல்சி தூங்குதோல் துதிய வல் உகிர், அதனுடைய நகம், வல் உகிர் அப்படின்னா நகம், நகம் வந்து பாம்பு மேலே பட்ட உடனே அது வலியால் சொல்கிறாங்க. ஆனால் இதில் என்ன செய்தி மறைந்திருக்கிறது, உள்ளுறை உவமையாக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த பாட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே உறைந்திருக்கக்கூடிய செய்தி வந்து வேற அப்படின்றாங்க. என்ன செய்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது, இரவு நேரத்தில் காட்டை கடந்து வரக்கூடிய தலைவன் வந்து இந்த செயலால் தலைவி அஞ்சி வருந்துறா. ஐயோ, இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் இங்கே வரானே, வந்தால இரவு நேரத்தில் அவனுக்கு ஏதாவது இப்போ பூச்சி புழு இருக்கு, ஏதாவது ஆபத்து நேரிடுமா ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறா, என்ன ஆயிருமோ அப்படின்னு. அப்போ இரவு நேரத்தில் காட்டை கடந்து வரும் தலைவன் அவனுடைய செயலால் தலைவி அஞ்சி வருந்துகிறான் அப்படிங்கிற செய்தி இந்த இடத்துல பாம்பு தலைவனுக்கும் கரடி தலைவனுக்கும் பாம்பு தலைவிக்கும் குறியீடுகளாக வைத்திருக்கிறாங்க. அதாவது இரவு நேரத்தில் அவன் இந்த மாதிரி வர்றதுனால அவனுக்கு ஏதாவது துன்பம் வந்துருமோ, எது போல் அப்படின்னா இந்த கரடி எப்படி பசியால் வந்து கடைசியில் அந்த பாம்பு வந்து துன்பம் அடைஞ்சிருக்குது, அதாவது அதனுடைய நகம் பட்ட உடனே அந்த ரொம்ப துன்பத்தில் இருக்குது இல்லையா, வலி தாங்க முடியாமல் அந்த நிலையில் கரடி வந்து பசியால் அப்படியே துடிச்சிக்கிட்டு இருக்கிறத தலைவனுக்கும், பாம்பு துன்பப்பட்டு அப்படியே உடம்பு வலியால் இருக்கிறத குறியீடாகவும் இங்கே தலைவிக்கு வச்சிருக்கிறாங்க. இது போல் உள்ளுறை உவமம் கூறுகிறது. இந்த மாதிரி பாடல்களில் உள்ளுறை உவமத்தோடு இறைச்சி பொருளையும் அமைந்து பாடுவது சிறப்பு பெற்றவர்களாக பண்டைய கால தமிழர்கள் இருந்திருக்கிறாங்க. இது வந்து உள்ளுறை உவமம். இது வரைக்கும் உள்ளுறை உவமம் இடம்பெற்ற செய்திகளை உள்ளுக்குள்ளே வெளிப்படையாக ஒரு செய்தியை சொல்லாமல் உள்ளுக்குள்ள ஒரு செய்தியை வைத்து ஒரு அகமாந்தர்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய பாடலாக இடம்பெறுவது சங்க இலக்கியத்தில் நிறைந்திருக்கின்ற ஒரு பாடலாக வைத்திருக்கலாம். இது வரைக்கும் நம்ம உள்ளுறை உவமம் என்ற ஒரு செய்திகளை நாம் பார்த்தோம். சரிங்களா? இந்த செய்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த கமெண்டில் சொல்லுங்கள். புரியலனாலும் என்ன ஏது அடுத்த வீடியோக்கள் நான் சரி செய்து அதுக்கு ஏற்றாற்போல சிறப்பான தரவுகளை உங்களுக்கு கொடுக்க முயற்சிக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க உடனே அதை மறக்காமல் செஞ்சிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் போடுவது உங்களுக்கு பார்வைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தவறாமல் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.